அபிராமி அன்னையே, என் உமையவளே, நான் பாவங்களை செய்வதற்கு முன்பே என்னை தடுத்தாட்கொண்டவளே, நான் பாவங்களையே செய்தாலும் நடுக்கடலில் சென்று விழுந்தாலும் அதன் இன்று காப்பது உன் கடமையாகும். என்னை ஈடேற்ற முடியாது என்று சொன்னால் நன்றாகாது. இனி உன் திருவுளம்தான் என்னை கரையேற்ற வேண்டும். வந்த பாசக் கடலில் இருந்து முக்திக்கரை ஏற்ற வேண்டும். ஒன்றாகவும் பலவாகவும் விளங்குகின்ற என் உமையவளே, என் அபிராமி அன்னையே.
அன்றே தடுத்தெனை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை. நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே.